அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இனிமேல் நம்ம தொழுகையில் அதிகமாக ஓதக்கூடிய சூறாக்களின் தர்ஜுமா பற்றி பார்க்க போகிறோம். இதோடைய ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்ம தொழுகும்போது நமக்கு கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாது. நம்ம என்ன ஓதுறோங்கிறது நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம இறைவன்கிட்ட நேரடியாக பேசுகிறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் தான் தொழுகை. ஸோ அந்த தொழுகையை இன்னும் கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேஷனோட தொழுகணும்னா கண்டிப்பாக தர்ஜுமா தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சூரா சூரத்துன் நாஸ். நாஸ் அப்படின்னா மனிதர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த தர்ஜுமா பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்ட் ஆயத், குல் அஊது பி ரப்பின் நாஸ் அப்படின்னா கூறுவீராக, மக்களின் அதிபதியிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நம்மளுடைய அதிபதி யாரு? இறைவன். ஸோ ஃபஸ்ட் ஆயத்தில் அல்லாஹ் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறோம். ரெண்டாவது மலிக்கின் நாஸ், மக்களின் மன்னன். நம்மளுடைய மன்னன் யாரு? நம்மளுடைய அல்லாஹ். ஸோ அவன்கிட்ட அவன் அவனை சொல்லியிருக்காங்க. மூணாவது இலாஹின் நாஸ், மக்களின் உண்மையான இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நம்மளுடைய ஒரே இறைவன் யாரு? அல்லாஹ். திரும்ப திரும்ப அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுறோம். அடுத்தது மிங் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து ஊசலாட்டங்களை ஏற்படுத்துபவனின் தீங்கிலிருந்து. நம்ம கிட்ட திரும்ப திரும்ப வந்து ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறது யாரு? ஷைத்தான். அந்த ஷைத்தானுடைய தீங்கில இருந்து பாதுகாப்பு தேடுறோம். அடுத்தது அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ், அவன் எத்தகையவன் எனில் மனிதர்களின் உள்ளங்களில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துகிறான். இந்த ஷைத்தான் வந்து நமக்கு தீய எண்ணங்களை ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மினல் ஜின்னதி ஒன் நாஸ், அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாயினும் மனித இனத்தை சேர்ந்தவனாயினும் சரியே. அப்படி ஊசலாட்டத்தை நம்ம மனசுல விதைக்கக்கூடியவங்க மனிதர்களாகவும் இருக்கலாம், ஜின்களாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு நபர்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு தேடுறதுக்காக வேண்டி இறக்கப்பட்டது தான் சூரத்துன் நாஸ்.